ஹாய், வணக்கம் எல்லா தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய காலை வணக்கம். தமிழ் கிழவியின் அன்பு வணக்கம். நீங்கள் சூப்பராக இருக்கிறீர்கள் என்று நம்புகின்றேன். நானும் நல்ல சூப்பராக இருக்கின்றேன். இந்த வீடியோ வந்து ஏன் உங்களுக்கு இந்த இதுகளெல்லாம் காட்டுறேன்னு சொன்னால், நான் பேசும்போது நீங்கள் இதை பாருங்கள், பார்த்து எப்படி அழகாக மொன்றியல் வீடுகள் இருக்கிறது என்பதை பாருங்கள். ஓகே, இன்றைக்கு வந்து என்னென்னு சொன்னால், வவுனியாவில் வவுனியாவில் வந்து என்ன நடந்துக்கிறதுன்னு சொன்னால், ஒரு குடும்பஸ்தர், நாலு பிள்ளையின் தந்தையர் என்ன செய்திருக்கிறார் என்றால், ஒரு தலை காதல். ஒரு தலை காதலால் அவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், இந்திய பெண் என்று நினைத்து அவள் கடைகளுக்கு போகும்போதும் சர்ச்சுக்கு போகும்போதும் கோயில்களுக்கு போகும்போதும் அவள் எங்கே போகின்றாவோ அதை அவர் பின்தொடர்ந்து அவங்க புறத்தாலே திரிந்திருக்கின்றார். திரிக்க திரிந்திருந்த மூட்டம் அவள் என்ன செய்தால், அவாக்கு அவக்கு மன உளைச்சலாக இருந்திருக்கின்றது, மென்ற தாய்ச்சலாக இருந்திருக்கின்றது. அதனால் அவள் உடம்பு பெருத்துட்டுதுன்னு சொல்லி அவள் முறைப்பாடு செய்திருக்கிறாள். எங்கே போலீஸிடம், பிரான்ஸ் போலீஸிடம் முறைப்பாடு செய்திருக்கிறாள். இவர் என்னென்னு சொன்னால், இவர் ஒரு கேபிள், இப்போ டிவி அதுகளுக்கு போடுற கேபிள் கேபிளில் வேலை செய்கிற நிறுவனத்தில் வேலை செய்கிறார். ஆனால் இவருக்கு வந்து நாலு பிள்ளைகள், கல்யாணம் செய்து விட்டார். ஆனால் என்னென்னா இவருக்கு வந்து ஒரு தலை காதல். என்னென்னு சொன்னால், பள்ளிக்கூடங்கள் பாடசாலையில் படிக்கும்போது ஒரு பெண் வந்து ஒரு ஆணை விரும்புவது விரும்ப விரும்ப மாட்டா. ஆனால் ஆணை ஒரு பெண் விரும்ப மாட்டா. அப்படி இருக்கிறது தான் ஒரு தலை காதல் காதல். அதே கணக்கு இவரும் வந்து அவாவில் ஒரு தலை காதல் ஆயிட்டா. ஆனால் அவர் அவா நினச்சா அது வந்து போர்த்துகேயர் பெண். ஆனால் என்னென்னு சொன்னால், அவ நினச்சா என்னென்னா அது வந்து இந்தியன் பெண் என்று சொல்லி அவர் நினச்சிட்டார். நினச்சித்தான் அவர் காதலித்திருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய உயிரை விடுகிற அளவுக்கு மாஞ்சு மாஞ்சு காதலித்திருக்கிறார். அப்படி காதல் செய்து கொண்டிருக்கும் போது இவர் என்ன செய்திருக்கிறார், அவ போன சர்ச்சுக்கு இவர் போய்க்கிறார். போய் என்ன செய்திருக்கிறார், இவர் தன்னுடைய சில்மிசத்தை விட்டுக்கிறார். விட்டும்போது அங்கே அங்கே நின்ற செக்யூரிட்டி வந்து இவர் வந்து இப்படியான சேட்டைகள் விடும்போது அவர் என்ன செய்திருக்கிறார்டா, அவர் வந்து போலீஸிடம் அறிவி அறிவித்திருக்கிறார்கள். அறிவித்த மூட்டம் இவருக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால், இவர் இப்போ வந்து சொல்லுங்க, டூ தௌசண்ட் எயிட்டில் இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி மட்டும் அந்த பெண்ணுக்கு புறத்தாலேயே தொடர்ச்சியாக தொடர்ச்சி தொடர்ந்துகொண்டே இருந்துக்கிறார். அப்போது வந்து என்ன நடந்துக்கின்றால், அப்போ போலீஸ் வந்து இவர் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிக் கொண்டு போனாச்சு. கூட்டிக் கொண்டு இன்றைக்கு வந்து குற்றவியல் நீதிமன்றத்தில் அவருக்கு வந்து பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை. இதெல்லாம் வேணுமா நாட்டிலே? ஒரு குடும்பஸ்தர், பிள்ளைகள் இருக்கின்றது, அந்த பிள்ளை என்ன பாடுபடும்? நீங்களே யோசியுங்கள், நீங்களே உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
ஆண்கள் வந்து பெண்களுக்கு வந்து என்னென்னு சொன்னால் மாஞ்சி மாஞ்சி உழைக்கிறது, வீட்டுக்கு உழைக்கிறது, வீட்டு குடு குடும்பத்துக்கு உழைக்கிறது, பிள்ளைகள் நன்றாக வாழ வேண்டும் என்று நிறைய ஆண்கள் உழைக்கிறார்கள். இதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை.
சில பேர் வந்து எனக்கு கொமெண்ட் பண்ணுகிறீங்க, ஆண்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்கன்னு. நான் ஆண்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறேன். ஆனால் இதெல்லாம் ஊடகங்களில் வருகின்ற செய்திகள் என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். என்றால் கூடுதலாக ஊடகங்கள்லேயும் வருகின்றது, நீங்கள் போய் பாருங்கள். ஆனால் நான் எந்த ஒரு ஆணுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுப்பது கொடுக்குறேன் நான் நீங்கள் நினைக்காதீங்க நான் ரெஸ்பெக்ட் கொடுக்குறது இல்லையாண்டு. ஆனால் கூட பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க ஆண்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுங்கன்னு சொல்லி. ஆனால் இது வந்து சில ஆண்களுக்கு தான் உதாரணம், விழிப்புணர்ச்சிக்கு தான். நீங்களும் வந்து என்ன காரணத்துக்கு அது ஒரு இந்திய வம்சாவளி பெண், அந்த பெண்ணிடம் வந்து நீங்கள் போய் இப்படி உதவி காதல் சொல்லி கொண்டிருந்து சொன்னால் அதற்கு துச்சலாக இருக்கும். மற்றது நீங்கள் வந்து ஒரு நாற்பத்தேழு வயசு வயசு அந்த அந்த அவருக்கு வந்து அந்த ஆசாமிக்கு வந்து நாற்பத்தேழு வயசு. அப்போ அந்த ஆசாமி என்ன செய்து கொண்டுன்னு சொன்னால் நாலு பிள்ளைகள் இருக்கின்றன. அப்போ நாலு பிள்ளைகள் இருக்கும்போது அந்த பிள்ளைகள் எப்படி படிக்க போகிறார்கள், என்ன செய்ய போகிறார்கள், எந்த யூனிவர்சிட்டி போக போகிறார்கள், அந்த எந்த ஸ்கூலுக்கு போக போகிறார்கள் என்ற ஒரு சிந்தனை இருக்கணும், அல்லது ஒரு கற்பனை இருக்கணும். இந்த பிள்ளை நல்லா வ வளரணும், பிள்ளைய நல்லா படிப்பிக்கணும், அப்படி ஒரு ஒரு சிந்தனை இருக்கணும். அப்படி இல்லாமல் ஒரு பெண்ணுக்கு பிறத்தால் அது நாற்பத்தேழு வயசுக்கு பிறகு அது என்ன காதல், அது என்ன காதல், அது வந்து ஓல்டேஜ் காதல், ஓ ஓல்டு காதல். ப என்னென்னு சொன்னால் அது வந்து கிழவன் காதல் என்று சொல்லி சொல்லலாம், அல்லது கிழவி காதல் என்று சொல்லலாம், கிழவன் காதல்னு சொல்லலாம், இல்லை கிழவி காதல்னு சொல்லலாம். அவள் வந்து ஜங்க். அப்போ அவள் வந்து ஜங்காக இருக்கும்போது இவர் வந்து நாற்பத்தேழு வயசு ஆள், அதுவும் வவுனியாவை சேர்ந்தவர். அது எத்தனை மாத சிறை தண்டனை, பதினெட்டு மாத சிறை தண்டனை. அது வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு நாட்டுக்கு வந்து இலங்கையில் இருந்து இவ்வளோ இன்னும் எத்தனை பிள்ளைகள் வந்து கஷ்டப்படுகிற, நான் வந்து இலங்கைக்கு என்ன வெளிநாடுகளுக்கு வந்து நாங்கள் உழைக்கணுமென்று எத்தனை பிள்ளைகள் இன்னும் கற்பனைகளுடன் இருக்கின்றார்கள்.
முழுக்க முடி தெரியுது.
அப்படி கற்பனைகளுடன் இவ்வளோ பிள்ளைகள் இருக்கின்றார்கள். நீங்கள் இங்கே வந்து ஒரு நல்ல நாட்டில் ஒரு அதுவும் குடியுரிமை பெற்றவர், அந்த நாட்டில் பிரான்ஸ் நாட்டில் குடியுரிமை பெற்றவர், குடியுரிமை பெற்றவர் இப்போது வந்தெல்லாம் நிறைய பேர் எங்கண்ட தமிழ் மக்கள்லாம் என்ன செய்கிறார், தமிழ் மக்கள்லாம் கூடுதலாக வந்து இப்படியான வேலை செய்கின்றார்கள். அதுவும் என்னென்றால் அது அங்கே நல்ல ஃப்ரெஞ்சு இங்கிலீ ஃப்ரெஞ்சு தெரிஞ்சவர்களோட நீங்கள் போய் முட்டினீங்கன்னு சொல்லி சொன்னால் அது கண்டிப்பாக வந்து எல்லா மாடும் என்ன மாடுன்னு நினைக்கக்கூடாது. நான் அடிக்கடி சொல்வேன், எல்லா மாடும் வண்டி மாடுன்னு நினைக்கக்கூடாது, முட்டைத்தான் செய்யும். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், மற்றது வந்து ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தயவு செய்து நான் வீடியோக்கள் சும்மா என் வார ஊடகங்களில் வர செய்திகளைத்தான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். இந்த வே இப்படி என்றெல்லாம் நினைக்காதீங்க. ஆண்கள் எல்லாம் நன்ற நல்லவர்கள், நிறைய பேர் நல்லவர்கள் இருக்கின்றார்கள். தங்களுடைய தங்களுடைய வீட்டுக்காக உழைக்கிறவர்கள் இருக்கின்றார்கள். தங்களுடைய பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்காண்டி இருக்கிறார்கள். நிறைய ஆண்கள் இருக்கின்றார்கள். அப்படியான ஆண்களை நான் பார்த்திருக்கின்றேன். இவ்வளவு வருஷத்திலே நான் நிறைய ஆண்களை பார்த்துக்கிறேன். நான் கோயில்களுக்கு போகிறேன், நான் அங்கேயே பார்த்துருக்கிறேன். இத்தனை ஆண்கள் தங்களுடைய பெண்ஜாதி தன்னுடைய மனைவிக்காண்டி உயிரை கொடுக்குற ஆண்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.